அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக சூரியன் எழுதிய தலைவிதி மாறும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்பு கிரகமாக திகழக்கூடியவர் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன். அவர் மிக வலுவாக இரண்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். ரெண்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்த சூரியன் தற்போது செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 17 வரை மிக வலுவாக தைரியஸ்தானம் வெற்றிக்கு உரித்தான மூன்றில் அமரப்போகிறாருங்க. இது தெய்வம் எடுத்த முடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியனுடைய இந்த பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் கடகராசிக்காரர்களுக்கு அதிரடியாக ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களிலே முதலும் முடிவுமாக பார்க்கப்படுகிறாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறார் சூரியன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைய வேண்டும் என்றால் அதில் உஷ்ண கிரகமான சூரியனின் பங்களிப்பு இல்லாமல் கிடைப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அப்படிப்பட்ட சூரியன் தன்னுடைய ஆளுமையும் அதிகாரத்தையும் தொழில் உத்தியோகம் என பல்வேறு விதமான பணிகளிலும் செலுத்துகிறார். உங்களுக்கு பெரிய அளவிலான உயர் பதவிகள், வருமான உயர்வு போன்றவை நிறைந்து பெற வேண்டும் என்றால் சூரியனுடைய பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக அமைந்துள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது ஒரு பணியை அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்க வேண்டும் என்றாலும் அதற்கு சூரியனுடைய பங்களிப்பு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. இப்படி பல்வேறு விஷயங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சூரியன் தற்போது ஆட்சி பலத்தை இழந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானம் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் நுழைவதால் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. ஏனென்றால் சூரியனை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வெற்றிக்கு உரித்தான மூன்றில் தற்போது வலம் வருவதால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் சூரியனின் அமைப்பால் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இந்த வேளையில் மிகவும் வலுவாக அஷ்டம சனியும் பெற்றிருக்கிறார். சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக நான்கில் சஞ்சரிக்க போகிறார். வித்யாகாரகரான புதனும் ஆட்சி பலம் பெற்றும் உச்சம் பெற்றும் சூரியனுடன் இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. இப்படி பல கிரக நிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் இது தெய்வம் எடுத்த முடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் சூரியன் இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும்தான் குரு மிக வலுவாக லாபஸ்தானத்தில் நேர்கதியில் வலம் வருவார். அதற்கு பிறகு வக்ரம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே வக்ர குருவிடமிருந்து அவ்வளவு சிறப்பான நன்மைகள் எதிர்பார்க்க முடியாது. அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிறைவான லாபயோக பலன்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான யோக வாய்ப்புகளை சூரியன் எழுதிய தலைவிதி மாறும் நேரமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் பல அதிரடியான நிகழ்வுகளில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக சூரியனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் வந்திருப்பது எதிர்பார்ப்பதை விட எளிதில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கட்டுக்குள் வைத்திருக்கிறாருங்க. திட்டமிடுதலை விட பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உருவாக போகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி வாழ்வின் வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த சூரிய பெயர்ச்சியால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகள் எந்தவிதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உருவாகும். மனதில் அதிகரித்து வந்த மனக்கவலைகள், குழப்பங்கள் போன்றவை நிச்சயமாக விலகக்கூடிய வாய்ப்பை இது தெய்வம் எடுத்த முடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியன் எழுதிய தலைவிதி மாறும் நேரமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பெரிய அளவிலான குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வீண் விரய ஆடம்பர செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகமும் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பால் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும்.
எதிர்பார்ப்பதை விட, திட்டமிடுதலை விட நீங்கள் முன்கூட்டியே கணிக்கக்கூடிய அத்தனை விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்ய முடியும். இல்லத்தில் பல்வேறு வகையான மன மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் உறவுகளிடம் ஒற்றுமையும் எதிர்பார்க்கக்கூடிய மனசங்கடம் விலகுவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. எனவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் மிக சிறப்பான தருணமாக அமையப் போகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் பெரிய அளவில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். முழு முயற்சியுடன் ஈடுபட்டு மக்களிடம் வரவேற்பும் பாராட்டுதலையும் நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. இடமாறுதல், உத்தியோக மாறுதல் என தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்கால நலனை சிறப்பாக மாற்றி அமைக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழலும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளித்தருவதற்கான முதன்மையான யோகத்தை கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் உங்களுடைய சிறு முதலீடு கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை பெண்மணிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. பெண்மணிகள் எந்த விதமான தடையும் இல்லாமல் துணிந்து பல முடிவுகளை சிறப்பாக எடுக்க முடியும். மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் நல்ல மாறுதலும் மிக சிறப்பான முன்னேற்றமும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமையும். தடைகள் தாமதங்கள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார உயர்விற்கான வழிகள் மிக சிறப்பாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு மேற்கொள்ளுங்கள். அப்படி செய்வதால் பல தடைகள் தங்களுடைய வாழ்வை விட்டு விலகும். சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. கடக ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன்.